ஆலயம் அறிவோம். புனித சகாய அன்னை ஆலயம், மண்ணூர்பேட்டை. பெயர் புனித சகாய அன்னை ஆலயம். இடம் மண்ணூர்பேட்டை. மாவட்டம் சென்னை. மறைமாவட்டம் சென்னை மயிலை உயர் மறைமாவட்டம். மறைவட்டம் அம்பத்தூர் புனித பவுல் மறைவட்டம். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. பங்கின் வரலாறு. அம்பத்தூர் தொழிற்பேட்டை அருகில் மண்ணூர்பேட்டை கிராமத்தில் ஆண்டவரின் அருளாலும் அன்னையின் ஆசீராலும் ஆரம்பிக்கப்பட்டதுதான் புனித சகாய அன்னை ஆலயம், கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை ஆலயம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டில் அரவை நிலையத்தை புதிய சிற்றாலயமாக மாற்றி ஞாயிறு திருப்பலி நடத்தப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு முதல் மே மாதம் கடைசி ஞாயிறன்று ஆலயத்தின் ஆண்டு திருவிழா கொண்டாடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு வரை மண்ணூர்பேட்டை ஆலயமானது அம்பத்தூர் புனித யோசேப்பு ஆலயத்தின் கிளைப்பங்காக செயல்பட்டது. பிறகு இந்த ஆலயத்தில் அருட்தந்தையர்களாகிய பிரீஸ் ஜேம்ஸ் பனம்பரம்பில், தாமஸ் ப. ஜோசப் ஆகியோர் பணியாற்றினார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டில் அருட்தந்தை லாரன்ஸ் ராஜ் தலைமையில் ஆலயம் கட்டப்பட்டு மே மாதம் கொண்டாடப்பட்டு வந்த ஆண்டு திருவிழாவானது ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி விண்ணேற்பு அன்னை விழாவன்று மாற்றப்பட்டு கொண்டாடப்பட்டது. அதே ஆண்டில் சென்னை மயிலையின் அப்போதைய பேராயர் மேதகு கஸ்மீர் ஞானாதிக்கம் அவர்களால் மணிக்கூண்டு அர்ச்சிக்கப்பட்டு ஆலயத்தின் முன்பகுதியில் பதினைந்து கிரவுண்ட் நிலம் வாங்கப்பட்டது. அதன்பின் அருட்தந்தை சின்னப்பா அவர்கள் பணியாற்றியபோது ஆலய மேல்தளம் பழுதுபார்க்கப்பட்டு டைல் பதிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரமாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை மண்ணூர்பேட்டை கொரட்டூர் குழந்தை இயேசு ஆலயத்தின் கிளைப்பங்காக செயல்பட்டது. இரண்டாயிரமாம் ஆண்டு மே மாதம் முதல் மண்ணூர்பேட்டை புதிய பங்காக உருவாக்கப்பட்டு புதிய பங்காக நற்கருணை சபை எஸ் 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 குருக்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அருட்தந்தை அருள் தார்சியுஸ் முதல் பங்கு தந்தையாக நியமிக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து அருட்தந்தை சேசுராஜ் ஆகியோர் நியமிக்கப்பட்டார்கள். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் அருட்தந்தை ஜோசப் அவர்கள் பங்குத்தந்தையாக பொறுப்பேற்று தற்பொழுதுள்ள புதிய ஆலயத்தை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் கட்டி முடித்தார். தொடர்ந்து அருட்தந்தை ஆரோக்கிய புனிதன் பங்குத்தந்தையாக பணியாற்றியபொழுது புதிய பங்கு அலுவலகத்தையும் நாற்பதாம் ஆண்டு பங்கு திருவிழாவையும் முன்னிட்டு நாற்பது அடி உயரமுள்ள கொடி மரத்தையும் கட்டினார். அவரைத் தொடர்ந்து அருட்தந்தை பீட்டர் ஜெயகாந்தன் நியமிக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து அருட்தந்தை ஞானசேகர் பங்குத்தந்தையாக நியமிக்கப்பட்டபொழுது தற்பொழுது உள்ள பீடத்தை வழிபாட்டிற்கு ஏற்றாற்போல் புதிதாக வடிவமைத்து உருவாக்கினார்.
அதைத் தொடர்ந்து தற்பொழுது அருட்தந்தை சந்தியாகு பங்கு தந்தையாக பணியாற்றுகின்றார். அருட்தந்தை சந்தியாகு அவர்கள் ஆலயம் அமைந்துள்ள முதல் மாடிக்கு மக்கள் அனைவரும் சென்று வழிபடுவதற்கு மின்தூக்கியையும் நற்கருணை நாதரை மக்கள் அனுதினமும் அணுகிட அமைதியகம் என்ற சிற்றாலயத்தையும் பங்கின் பொன்விழாவை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை முன்னிட்டு ஜெபமாலையின் அடிப்படையில் ஐம்பத்து மூன்று அடி உயர புதிய கொடிமரத்தையும் கட்டி முடித்தார். ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பங்கின் பொன்விழா சிறப்பாக கொண்டாட உள்ளனர். இப்பங்கில் கிட்டத்தட்ட அறுநூறு குடும்பங்கள் பங்கு உறுப்பினர்களாக இருக்கின்றனர். இப்பங்கில் வாழும் மக்கள் அனைவரும் தொழிலுக்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் தங்கள் சொந்த ஊர்களை விட்டு புலம்பெயர்ந்தவர்கள் ஆவர். திருவிழா ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை. ஆலய முகவரி: சகாய அன்னை ஆலயம், நம்பர் ஐம்பத்தேழு, பிள்ளையார் கோயில் தெரு, மண்ணூர்பேட்டை, சென்னை அறுநூறு பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம். இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.